நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை செய்வதற்கு எதிராக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் மற்றும் பிற கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இந்நிலையில் கூட்டத்தின் முடிவில் தொகுதி மறுவரையறைக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஜனநாயகத்தை காப்பதற்கு எந்தவொரு தொகுதி மறுவரையறை பணியையும் மத்திய அரசு வெளிப்படையாக மேற்கொள்ள வேண்டும். இதனால் அனைத்து மாநில அரசுகள், மாநில பிரதிநிதிகள், அரசியல் கட்சிகள் இதுகுறித்து ஆலோசிப்பதற்கும் விவாதிப்பதற்கும் பங்களிக்க முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தொகுதி மறுவரையறை நடவடிக்கையை மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்க வேண்டும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை திறம்பட செயல்படுத்தி அதன் விளைவாக மக்கள் தொகை விகிதம் குறைந்த மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. குறிப்பிட்ட மாநிலங்களின் எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இதுகுறித்த கருத்துக்களை எடுத்துரைப்பார்கள். மேலும் பிரதமர் மோடியிடம் எம்பிக்கள் வலியுறுத்துவார்கள். தற்பொழுது ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இது தொடர்பாக அந்தந்த மாநிலங்களில் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றுவார்கள். கடந்த காலத்தில் செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான வரலாறு, சூழ்நிலை மற்றும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் குறித்த உண்மை தகவல்களை மக்களிடையே தெரியப்படுத்தப்படும். இவ்வாறான தீர்மானங்கள் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன.